பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக இறை வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை தியானிக்கிற பொழுது உடைய நாமமே மகிமைப்படட்டும், உடைய அற்புதமான கரம் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் இருபது ஏழு.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள்.
சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள்.
நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
நாங்களோ நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். ஸ்தோத்திரம். ரிச்சர்ட் உம்ப்ராண்ட் ருமேனிய தேசத்தில் கிறிஸ்து நிமித்தம் பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அவருடைய கிறிஸ்து நிமித்தம் அந்த சிறையின் அனுபவத்தில் சரீரத்தில் பதினேழு இடங்களிலே அவருடைய சரீரமானது வெட்டி பள்ளமாக்கப்பட்டதாம். அந்த அளவுக்கு பாடுகள் உட்படுத்தப்பட்டிருந்தாலும் அதை சந்தோஷமாய் கடந்து வந்தாராம். அவருடைய மேன்மை என்ன? கிறிஸ்துவ வருகிற அந்த மேன்மையை, உபத்திரவத்தையே மகிமையை நினைச்சார். சிலர் உலகத்தை ரதங்களை குறித்து குதிரை குறித்து மேன்மையை பாராட்டுறாங்க. நாங்களோ கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து மேன்மையை பாராட்டுவோன்னு சொன்ன அந்த வார்த்தையின் சங்கீதத்துக்கு மகிமையாக இந்த ரிச்சர்ட் உம்ப்ராண்ட் கிறிஸ்துவத்தை வருகிற சிறையின் அனுபவத்தை தன் சரீரங்கள் பாடுகள் உட்பட்டப்பட்ட அந்த பாடுகளை அவர் சந்தோஷமாய் மேன்மையாய் நினைத்து, அந்த மகிமையாய் நினைத்து அந்த பாடுகளுக்காக சந்தோஷப்பட்டாராம், சகித்து கொண்டாராம், கர்த்தரை மகிமைப்படுத்தினாராம். நம்முடைய வாழ்க்கையில் சின்ன பிரச்சனை வந்துட்டா கூட முறுமுறுத்துறோம். ஆனால் ரிச்சர்ட் உம்ப்ராண்ட் போன்ற தேவ மனிதர்கள் கிறிஸ்துவுக்காக சிறையில் தள்ளப்பட்டது மாத்திரமல்ல, தம் சரீரங்களும் அந்த பிற்கப்படுவதற்கும் வெட்டப்படுவதற்கும் ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நாம் கேட்கிற பொழுது அவர் நாமத்தின் நிமித்தம் எத்தனை சரீர பிரகார பாடுகள் துன்பங்கள் வந்தாலும் சகித்து கொள்ளும் போது தான் அந்த ருமேனிய தேசம் ரிச்சர்ட் உம்ப்ராண்ட் மூலம் எழுப்புதலை சந்தித்தது போல நம்ம சுற்றியுள்ள தேசம் ஒரு மாபெரும் எழுப்புதலை, இயேசுவாய் ஆண்டவரை அறியக்கூடிய ஒரு எழுப்புதலை சந்திக்கக்கூடிய நாள் இதுதான். ஆண்டவருக்காக அர்ப்பணிப்போம். அவருடைய நாம மகிமைக்காக எல்லா பாடு துன்பங்களையும் சகித்து கொள்வோம். நம்மள ஒரு கூட்ட ஜனம் கிறிஸ்துவின் அன்பை அறியட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.